டேக்கவே ஒரு எட்டு வயசு பையன் ஆடு மேய்க்கிறதுக்காக போனான். வித்தியாசமா ஏதாவது செய்வான். எல்லாரும் புல்லாங்குழல் தானே எடுத்துட்டு போவாங்க, அவன் மட்டும் ஏதோ ஒரு கிட்டார் மாதிரி ஒரு பொருளை எடுத்துட்டு போறான். டிஃப்ரெண்டா இருக்கணுங்க. அவன் எடுத்துட்டு போனா விதி எப்படி விளையாடுது பாருங்க. வேட்டைக்கு போன ராஜா அந்த இசையை கேட்டு யார் அது பையனை தூக்கிட்டு வாடான்ட்டார். ஒரே நாள்ல அரசவை இசைக்கலைஞனாக மாறினான் அவன். அப்படி வாய்ப்பு வந்தது அந்த பையனுக்கு. அவன் இசை வாசிக்கிறான், நிறைய காசு கிடைக்குது, வீட்டுக்கு போறான், கொடுக்கறான், ஜாலியா இருக்கிறான். திடீர்னு போர் அறிவிக்கிறாங்க, எல்லாருக்கும் போர் கூட்டிட்டு போறாங்க. பையன் சின்ன பையங்கிறதுனால இவனுக்கு போர் அறிவிப்பு இல்லை. ஒரு அரக்கன் வந்து எல்லாரையும் சாப்பிடுறான், யார் போனாலும் சாப்பிட்டுறான். அதனால எல்லா வீடுகள்ல இருந்து இளைஞர்களை போருக்கு அனுப்பிட்டாங்க. இவன் கிட்ட வீட்டுல மொத்தம் எட்டு பேர். அவன் அண்ணனுங்க எல்லாருமே போருக்கு போயிட்டாங்க. இவன் மட்டும் வாசிக்கிட்டு அண்ணனை பத்தி யோசிச்சுக்கிட்டு வாசிச்சுட்டே இருக்கிறான். கேட்கறான், நான் கொஞ்சம் வீட்டுக்கு போவான்னு. டென்ஷன்ல இருந்த ராஜா சொல்றாரு, வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போறான். அம்மா அப்பாட்ட கேட்கறான், அம்மா அண்ணனுங்கெல்லாம் போருக்கு போயிட்டாங்கடா, நல்ல வேளை நீயாவது வந்தியே. பையன் கேட்கறான், அடுத்த red line, first red line music, அடுத்த ரெட் லைன் நான் போயிட்டு வரவா? அம்மா அப்பா சொல்றாங்க, நீ சின்ன பையன், போருக்கு போல அடிக்கோடு, வேடிக்கை பார்க்க போட்டுமா? நான் பத்திரமா வேடிக்கை பார்த்துட்டு வந்துடுறேன், பர்மிஷன். சரி போ. போய் பார்த்தா அந்த அரக்கன் எல்லாரையும் உடைச்சி உடைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நேரா அந்த தளபதி கிட்ட ஓடுனான் இவன். ஓடி, சார் நான் அவனை அடிக்கவா சார்? கேவலமா பார்த்தார் தளபதி. சின்ன பையன் விளையாடுறியா போடா அப்படி. ஆயுதம் வச்சிருக்கேன்ல, ஆயுதத்தை எடு, அடிக்கோடு, உண்டிகோல், இதை வச்சு என்னடா பண்ண போற? நான் இதை வச்சு நிறைய ட்ரைனிங் பண்ணியிருக்கேன் சார், நான் அடிச்சிருவேன் சார் அவனை. பறவைகளை அடிக்கிற உண்டிகோலால அரக்கனை அடிக்க முடியாதுடா, போடா சார். அடிக்கோடு, ரெட் லைன். நான் இந்த உண்டிகோலை வைத்து பறவைகளை வேட்டையாடவில்லை, என் ஆடுகளை மேய்க்க போகும் பொழுது அதை கொன்று வேட்டையாட வரும் சிங்கங்களை அடித்து நான் பயிற்சி பெற்றிருக்கிறேன், கொஞ்சம் என்ன விடுங்க சார். வச்சுட்டு என்ன பயிற்சி பண்றோன்றது இருக்குது. நேரா போறான், கரெக்டா வச்சு அடிக்கிறான். அந்த பையன் தலைவன், வன்முறையாளன் இல்ல. அவன் சிங்கங்களை எங்க அடிப்பான்னா நெத்திக்கு கொஞ்சம் பக்கத்துல அடிப்பான். ஏன்னா அப்பதான் அது ஃபெயிண்ட் ஆகும். ஆடு மாடுகளை ஓட்டிட்டு போயிருவான், அப்புறமா அது எழுந்திருச்சு போயிரும். கொலை செய்வதல்ல அவன் நோக்கம், அந்த விஷயங்களிலிருந்து அந்த விஷயங்களை காப்பதுதான். அடிக்கிறான் பாருங்க, அடிச்சு தொங்குன்னு கீழே விழுந்தான் அந்த அரக்கன். நேரா எல்லாருமே ஐயோ ஐயோ அரக்கன் விழுந்துட்டான், ஜெயிச்சிட்டாங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு ஜே ஜே காரம் சொல்லி எல்லாருமே ஊருக்குள்ள போறாங்க. அந்த பையன் என்ன பண்ணான் தெரியுமா? கூட்டத்தோட போலீங்க, திரும்பி அரக்கன் கிட்ட நடக்கிறான். தளபதி சொல்றாரு, டேய் பைத்தியமாடா உனக்கு, முழிச்சிட போறான்டா, மயங்கி தாண்டா கிடக்குறான். அவன் சொன்ன பதில் பாருங்க, அடிக்கோடு. நான் அந்த கல் அடிச்சேன்ல, அந்த கல்லை நான் ரொம்ப நாள் பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கிற கல்லு சார், அது என் ஆயுதம் சார், அது அவன் நெத்தியில இருக்கு சார், எடுத்துட்டு வந்துடுறேன் சார். நேரா போய் அரக்கன் மேல கரகரன்னு ஏறி நெத்தியில அந்த அதை எடுத்தான் பாருங்க, அவனுக்கு முழிப்பு வந்துருச்சு. கரெக்டா ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறாங்க. அவன் கத்துறதுக்குள்ள சரசர சரசர இடுப்புக்கு இறங்கினா. அதே அரக்கனுடைய பட்டாக்கத்தியை உருவுனா, கரகர கரன்னு தொண்டைக்குள்ள போனா, தொண்டையை ஒரே அறுக்கா அறுத்துட்டு கீழே இறங்கிட்டான். அப்படி அறுபட்டவன் பெயர் கோலியாத். அப்படி அறுத்தவன் தாவீத் என்று உலகத்தில் மிகப்பெரிய மன்னனாக போற்றப்பட்டான் என்று பைபிள் வரலாறு சொல்லுகிறது. குர்ஆன் அதை முன்னெடுக்கிறது.